உள்ளே இருக்கிற பட்டை 5 பட்டை இருக்கும். தெரிக்கிறது வெளியே வந்து தெரிக்கிறது ஸ்டாப் ஆகிடுங்க. மக்காசோளம் கிளியரன்ஸாக ஓடுது.
அதில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து தான் இப்போ சரி பண்ணி கொடுத்துருக்காங்க.
முதல்ல கொஞ்சம் சவுண்டு வந்துச்சு, அப்புறம் வந்தோடனே சரி பண்ணி எல்லாம் ரெடியாக பண்ணி ஒரு குங்கு இல்லாமல் எடுக்கிறாங்க.
எல்லாருக்கும் வணக்கங்க. நான் தான் கன்னியப்பன் பேசுகிறேன். இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோன்னா, ஒரு விவசாயிக்கு வந்து மிஷின் ஒன்று கொடுத்துருந்தோம். அந்த மிஷின் வந்து செட்டிங்ஸ் போடுறதுக்காக போயிட்டுருக்குங்க. இந்த மிஷின் வந்து இப்போ new vishvkarma ஒரு எல்லாரும் புது வண்டி எல்லாருக்குமே இப்போ அப்டேட் கொடுத்துட்ருக்கோம். அந்த வண்டியை செட்டிங்ஸ் போடுறதுக்காக நாங்கள் எல்லா ஏரியாவும் போயிட்டுருக்கோம். இப்போ ஒரு ஒரு வண்டியாக செட்டிங்ஸ் பார்க்குறதுக்காக போயிட்டுருக்கோம். இது மெயினாக எதுக்காக இந்த வீடியோ உங்ககிட்ட சொல்ல போகிறேன்னா, இப்போ நிறைய வண்டி நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். சர்வீஸுக்கு வரதுக்கு கொஞ்சம் லேட் ஆகுதுன்னா தயவு செஞ்சு கொஞ்சம் தப்பாக நினச்சிக்காதீங்க. ஏன்னா நாங்கள் இருக்கிறது 4 பேர் தான். இந்த 4 பேர் வந்து சர்வீஸ் பார்க்குறது எவ்வளோ கஷ்டம்னு உங்களுக்கே தெரியும். இப்போ என் கண்ட்ரோலில் ஒரு 250 வண்டி இருக்குது, எல்லா மாவட்டத்துலையும் இருக்குது. அதை விட்டால் நம்ம சர்வீஸ் சென்டரில் ஆல்ரெடி 5 வண்டி 6 வண்டி சர்வீஸுக்கே வந்து நிற்கிதுங்க. இதெல்லாம் மீறி இப்போ நம்ம சர்வீஸ் எடுத்துகிட்டு இருக்கோம். இப்போ திருக்கோயிலூரில் 2 நாளாக எனக்கு ஒரு கஸ்டமர் கூப்பிட்டுருக்காரு. அவருக்கு நம்ம என்ன நம்மளால் இப்போ இன்னும் போக முடியல. ஏன்னா எதுக்காக இந்த வீடியோ உங்களுக்கு மெயினாக சொல்கிறேன்னா, ஃபோனை நான் எடுத்து பதில் சொல்லிகிட்டு இருக்கேன். வர முடியாத பட்சத்தில் டைமும் சொல்கிறேன். அது எதுவும் தப்பாக நீங்கள் நினைக்கக்கூடாதுன்றதுக்காக தான் இப்போ நான் மெயினாக உங்ககிட்ட இதை சொல்கிறேன். ஏன்னா நான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஏரியா தான் பார்க்க முடியும். இப்போ அந்த அரியலூர், இந்த உளுந்தூர்பேட்டை, அதை தாண்டி அந்த சைடில் இப்போ போயிட்டு இப்போ அரியலூர் வரைக்கும், தஞ்சாவூர் வரைக்கும் பார்க்கணும். நம்ம இன்றைக்கி போனால் மேக்ஸிமம் உங்களால் என்ன பார்க்க முடியும்னு நினைக்கிறீங்க? எத்தனை வாட்டி பார்க்கலாம்னு நினைக்கிறீங்க? போனால் ஒரு நாளைக்கு ஒரு வாட்டி 2 வாட்டி தான் பார்க்க முடியும். ஏன்னா அங்கே இருக்கிற சர்வீஸையும் பார்க்கணும், செகண்ட் ஹேண்ட் கஸ்டமர் வர கஸ்டமரையும் பார்க்கணும். இந்த இருக்கிற வாரத்தில் 7 நாளில் வந்து மெயினாக அந்த ஃபீல்டு டைமாக ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். இன்னும் ஃபீல்டு இன்னும் ஸ்டார்ட் ஆகலை. அதுக்கே இப்போவே எங்களுக்கு ரொம்ப ஹெவி ஒர்க்காக போயிட்டுருக்கு. இதில் இப்போ காலையில் நாங்கள் ஒரு 7 மணிக்கு கிளம்புனோம். 7 மணிக்கு கிளம்பி அப்படியே ஒரு 8:30 மணிக்கெலாம் உளுந்தூர்பேட்டை டோலு அங்கே வந்து ஒரு சாப்பாடு சாப்பிட்டு ரிலாக்ஸாக அங்கேருந்து கிளம்பிட்டோம். இப்போ கஸ்டமர்கிட்ட போயிட்டு நான் வண்டியை ஃபுல்லாக பார்த்துட்டு அட்டன் பண்ணிட்டு உங்களுக்கு என்ன நாங்கள் நடக்குது எல்லா அப்டேட்டும் உங்களுக்கு இப்போ வீடியோவில் போடுறேன். இப்போ வந்து ஒரு வண்டியை பார்க்கணுன்னா மேக்ஸிமம் 3 பேர் இருந்தால் தான் வேலையை அங்கே செய்ய முடியுங்க. அல்லர் எடுக்கணும், அதை எல்லாத்தையும் ரெடி பண்ணணும். அதனால தான் நம்ம இப்போ நாங்கள் சர்வீஸ் ஆள் எல்லாருமே 3 பேர் போயிட்டுருக்கோம். ஒரு சர்வீஸ் பார்க்குற எங்கள் மாமா அவர். இதில் வந்து ஒற்றுமை என்னென்னா, நான் வந்து யாரையும் ஆளை புதுசாக வச்சு யாரும் நான் செய்கிற ஆள் கிடையாது. இதில் அதனால தான் இப்போ இதை மைண்ட் பண்ணி கரெக்டாக மைண்ட் பண்ணி போயிட்டுருக்கேன். இவர் எங்கள் மாமா, அதோட எங்கள் தம்பி பார்ப்பான், அதோட என் மாமா பையன் அருண், எல்லாருமே இப்போ நாங்களே சேர்ந்து தான் ஃபேமிலியாக சேர்ந்து தான் இந்த வேலையை செஞ்சுட்டு இருக்கோம். இந்த ஃபேமிலியாக செய்கிறதுனால தான் வேலை பக்காவாக நடக்குது. இல்லைன்னா புது அது அதுக்கு வாடகை நம்ம கூலி கொடுத்து ஒரு ஒரு வேலையை செய்கிற போல் ஆளை தேடினா இந்த வேலையை செய்ய முடியாது. இதுக்கே எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாகுது இதை மைண்டன் பண்ணி போடுறது. பார்ப்போம், அப்டேட்டில் பார்ப்போம். இந்த வண்டியை அந்த செட்டிங்ஸ் போடும்போது மீதியெல்லாம் உங்களுக்கு சொல்கிறேன்.
எல்லாருக்கும் வணக்கங்க. இப்போ வந்து ஒரு ஏரியாவுக்கு வந்து வண்டி ஃபீல்டு அட்டன் பண்ணுறதுக்காக வந்திருக்கேன். அவங்ககிட்ட காலைல சொல்லியிருந்தேன், அந்த ஃபீல்டு அங்கே போயிட்டு வண்டி செட்டிங்ஸ் போட்டு உங்களுக்கு ஃபீல்டு ஓட்டும் போது சொல்கிறேன்னு. இப்போ அந்த ஃபீல்டுக்கு தான் போயிட்டுருக்கோம். வண்டி ரெடி பண்ணிட்டோம். இப்போ அந்த ஃபீல்டை போய் அட்டன் பண்ணிவிட்டு அந்த வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இதில் மக்காசோளத்தால் நிறையா பிரச்சனை வருதுன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வண்டி வச்சுருவங்க எல்லாருமே என்கிட்ட சொல்லிட்டு இருக்கீங்க. இப்போ அந்த புது வண்டி இப்போ நியூ மாடலில் மக்காச்சோளம் இப்போ தான் ரீசெண்டாக ஒரு 5 நாளாக 6 நாளாக ஓடிட்டுருக்கு. அந்த அதில் என்னென்ன ப்ராப்ளம் வந்து எல்லாத்தையும் அட்டன் பண்ணி கொண்டு வந்துட்டோம். இப்போ லாஸ்ட்டு ஃபைனல் டச்சு இதில் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ வண்டி ஓடும் போது வீடியோ உங்களுக்கு காட்டுறேன்.
அப்படியே வந்து அப்படியே அள்ளி போடுறது வசதியா இருக்கும். அப்படியே ரிவர்ஸ்லயே வா. கரெக்டா தான் நின்னுட்டியா? என்ன யாயான்றது?
இதே சொல்லுமேவா? இதே தான் சொல்லுமேவா?
ஏன் நீ வா. இல்ல வரும்.
இன்னும் இருக்கு, வந்துக்கிட்டு இருக்கு.
வந்துட்டே. பஸ் போனா பஸ்ல ஏறி போயிடலாம்.
எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி ஒரு வண்டியை அட்டன் பண்ணணும் கூட சொல்லியிருந்தேன் காலையில். அந்த வண்டி வந்து makkaasolam settings போட்டாச்சு. மக்காசோளத்தை பொறுத்தளவுக்கு இப்போ சின்ன சின்ன பிரச்சனை வரும். வண்டியில் சில பிரச்சனைகள் வரும், நிறைய பிரச்சனைகள் வரும். அந்த பிரச்சனையை ஃபுல்லாக சால்வ் பண்ணி ஓட்டினா தான் மக்காசோளம் பர்ஃபெக்டாக ஓடும். இப்போ அந்த வண்டியில் எல்லா பிரச்சனையும் சால்வ் பண்ணிட்டோம். மெயினாக வந்து ஒன்றரை தெரிக்கிறதுக்கு உங்களுக்கு அதில் வந்து உள்ளே இருக்கிற பட்டை 5 பட்டை இருக்கும். 5 பட்டையில் அர்னிலாவில் நான் முதல்ல இருக்கிற 2 அர்னிலாவை நார்மலாக இருக்கட்டும். அதுக்கு பக்கத்தில் 2 அர்னிலா கயிட்டுருங்க. லாஸ்ட்டாக இருக்கிற 2 அர்னிலாவை திருப்பி போடுங்க. திருப்பி போட்டிங்கன்னா ஒரு பச்சையாக ஓட்டினாலும் சரி, ஈரமாக தான் ஓட்டினாலும் சரி, அது வந்து தெரிக்கிறது வெளியே வந்து தெரிக்கிறது ஸ்டாப் ஆகிடுங்க. இப்போ அப்படி தான் பண்ணியிருக்கோம். அந்த கஸ்டமர் ஓரளவுக்கு நார்மல் ஆயிடுச்சு, எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ மக்காசோளம் கிளியரன்ஸாக ஓடுது.
Makkasolam தூசி கூலம் எந்த பிரச்சனையும் இல்லைங்க, நல்லா ஓடுதுங்க, எந்த பிரச்சனையும் இல்லை. வண்டி ரெடி பண்ணியாச்சு, முடிச்சுட்டு கிளம்புறோம். இப்போ வந்து வண்டியோட உரிமையாளர், இது விழுப்புரத்துலேருந்து வண்டி கொடுத்துருக்கோம். இந்த வண்டியோட உரிமையாளர் வந்து இப்போ என்ன சொல்கிறாரு, வண்டி நாங்கள் வந்து செட்டிங்ஸ் போட எனக்கு முதல் நாளே கூப்பிட்டுருந்தாரு, எங்களால் வர முடியல. ஏன்னா உங்களுக்கே தெரியும், ஒரு நாளைக்கு 3-4 வண்டி பார்த்துட்டு இருக்கோம். அதனால் வர முடியாதனால நேற்று வர முடியாதனால இன்றைக்கி வந்தோம். இப்போ இவருக்கு தான் இப்போ வண்டி கொடுத்துருக்கேன். இப்போ வண்டி வந்து கிளியர் பண்ணி ரெடி பண்ணியாச்சு. இவருக்கு வந்து இப்போ ரெடி பண்ணி வண்டி ஓட்டிகிட்டு இருக்கோம். இப்போ என்ன வந்து நாங்கள் ரெடி பண்ணோம், அவருக்கு வந்து ரெடி பண்ணனால என்ன ப்ராசஸ் ஆச்சுன்னு அவர் சொல்லுவார்.
புத்தகம் அடிக்கிறதுக்காக செட் பண்ணோம். அதில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தது, அதை இப்போ சரி பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல மாதிரிலாம் ஃபீல்டு இதாகுது. அதுதான்.
இல்லை உங்களுக்கு வண்டியில் வேறு சோளம் கிளியரன்ஸு எல்லாமே நல்லா வருதா?
அதெல்லாம் சூப்பராக இருக்குது.
சரி ஓகேங்க, வண்டியை பக்காவாக ஓடுங்க. வண்டி ஏதாவது சின்ன பிரச்சனை இருந்தால் எங்களுக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக எங்கள் ஆளுங்களோ நானும் வந்து கண்டிப்பாக பார்ப்பேன்.
சரி சரி சரி.
நன்றி, வணக்கம். இப்போ இவர் வந்து இந்த வண்டி ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்காரு. இந்த வண்டியை ஆப்ரேட் பண்ணுறதுக்காக நாங்கள் கூட என் கூட வந்தார். வண்டியை ஸ்டார்ட் பண்ணி ஓட விட்டோம். இந்த வண்டியோட இப்போ எப்படி ஓடுது அவரே கிளியரானு சொல்லுவார். ஏன்னா மக்களுக்கு தெரியணும் ஒரு எந்த வண்டி வந்து தரமாக அடிக்குது. இப்போ இந்த ஏரியாவில் கூட சரௌண்டிங்கில் யாராவது கேட்பீங்க. இப்போ அந்த அரியலூர் மாவட்டம் இந்த ஏரியாவிலலாம் வந்து வண்டி இருக்குதுன்னா மக்களுக்கு தெரியாது. அதனால் இப்போ எனக்கு கான்டாக்ட் பண்ணிங்கன்னா இவரோட வண்டியை சொல்லுவேன். இந்த ஏரியாவில் இருக்கிற லோக்கல் இருக்கிற எல்லாரும் ஓட்டிக்கலாம். இங்கேருந்து ஒரு 50 கிலோமீட்டர் இருக்கட்டும், ஒரு 50 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் யார் சொன்னாலும் இந்த வண்டி பக்கத்தில் இருக்கிற வண்டி நாங்கள் அனுப்பிச்சி விடுவாங்க. ஒரு வண்டி ஓட்டுறவர் இப்போ வண்டி எப்படி ஓடுது இவரும் சொல்லுவார்.
வண்டி இப்போ பண்ணதில் நல்லா ஓடிட்டு இருக்குதுங்க. இப்போ தான் வந்து இன்றைக்கி தான் சோளம் அடிக்கிறதுக்காக ரெடி பண்ணோம். ரெடி பண்ணதுக்கு முதல்ல கொஞ்சம் சவுண்டு இருந்துச்சு. அப்புறம் வந்தோடனே சரி பண்ணி எல்லாம் ரெடியாக பண்ணி ஒரு குங்கு இல்லாமல் எடுக்கிறாங்க. நன்றி, வணக்கம்.